இந்த சிறந்த பெயரை பயன்படுத்த வேண்டும் என்று எங்களுக்கு தெரியாமல் போய்விட்டது. ஆகையினாலே இத்தனை நாட்களாக கோவிந்தா என்ற அந்த திருப்பெயரை நாங்கள் சொல்லாமல் இருந்து விட்டோம். ஆகையினாலே அது தவறுதான் என்று இந்த பெண்கள் தங்களுடைய தவற்றை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆக இப்படி குறிக்கோளை அடைய விரும்புகின்றவரிடத்திலே தங்களுடைய அந்த தவற்றினை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை வேண்டும். அந்த மனப்பான்மை இந்த பெண்களிடத்திலே இருக்கிறது. அதுக்கு பிறகு நித்திய அனுசந்தானங்கள் மேற்கொள்ள வேண்டும். இந்த தினமும் இப்போ நம்ம சிற்றஞ்சிறுகாலை பாடலையும், அதுக்கு பிறகு என்னது இந்த அடுத்த பாடல் வங்கக்கடல், இந்த ரெண்டுத்தையும் வந்து என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் பாட வேண்டும். ஆகினால அதுக்கு நித்திய அனுசந்தான பாடல்கள்னு பேர். அந்த பாட்டு வேணால் எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நாங்கள் உண்பதும் உறங்குவதும் நினைப்பதும் எல்லாமே பகவான் ஆகிய உன்னை பற்றித்தான். ஆகையினாலே அதை நாங்கள் ஆட்டோமேட்டிக்காக, அதாவது சர்வசாதாரணமாக செய்து கொண்டு வருகிறோம் என்று இதற்கு அர்த்தம். ஆகையினால் அந்த உபாயங்கள் என்னென்னவோ, வழிமுறைகள் என்னென்னவோ அவற்றையெல்லாம் நாங்கள் கடைப்பிடித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆகையினால் உபேயம் என்னவென்றால் உன்னை பற்றுவது, உன்னோடு இருப்பது, எல்லா யுகங்களிலேயும் என்ன உன்னோடு சேர்ந்திருப்பது. அது மட்டுமல்லாமல் கைங்கரியங்கள் செய்வது. கைங்கரியம் என்றால் வெறும் ஏதாவது கோயில் கட்டுவது, கும்பாபிஷேகம் செய்வது மட்டுமல்ல கைங்கரியம். இந்த திருக்கோயில்களை அழகிடுவது, அதற்கு கோயில்களிலே அந்த கோலம் போடுதல், தூய்மைப்படுத்துதல், பிரசாத கைங்கரியங்கள் செய்து கொடுத்தல். அப்படி பார்க்குறம்போது இங்கே நிறைய பேர் வந்து அற்புதமாக அந்த கைங்கரியங்களை செய்து கொண்டு வருகிறீர்கள். அது பார்க்குறதுக்கு என்ன, இந்த அம்மா வேறு வேலை இல்லாமல் டெய்லி இங்கே சுத்தப்படுத்துகிறான்னு நினச்சிங்கன்னா அது பெரும் பாவம். இது வந்து மிக பெரும் புண்ணியம். ஆகையினால அந்த சிறு சிறு செயல்களை எல்லாம் செய்ய வேண்டும். பகவான் நைவேத்தியத்திற்கு வேண்டிய பிரசாதங்களை தயாரித்து கொடுக்க வேண்டும். ஆக நேரடியாக வந்து நாங்கள் உன்னோடு பரமபதத்திலே இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஆனால் அந்த பரமபதத்திலே இருந்து கொண்டு கூட உனக்கு கைங்கரியங்கள் செய்கின்ற அந்த நிலையைத்தான் நாங்கள் விரும்புகிறோம் என்பதைத்தான் அடுத்த பாடலிலே சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து என்ற பாடலிலே இந்த பெண்கள் விரும்பி கேட்கிறார்கள். ஆகையினால் இங்கே அந்த பெண்கள் திட நிஷ்டை உடையவர்களாக இருந்து கொண்டு தாங்கள் செய்கின்ற அந்த காரியத்தை முடித்துக் கொள்ளுகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். எங்கள் மத்தியில் மத்தியில் நிறைய வியாக்கியானங்கள், காட்டுக்கு போகிறது, நைமிசாரண்யம், அப்புறமா இது வேற குறையொன்றும் இல்லாதவன் என்று கோவிந்தனை ஏன் சொல்லுகிறார்கள் என்றால், அவன் முழுமையாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பவன். இப்படி எல்லா சொற்களிலேயும் அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கியவளாக உள்ளடக்கி ஆண்டாள் நாச்சியார் இதை பாடியிருக்கின்றார். ஆகையினாலே தான் இந்த அருமையான பாசுரத்தை என்ன, அதாவது சிற்றஞ்சிறுகாலை மாதிரி இதுவும் அந்த திருப்பாவையிலே மிக முக்கியமான பாசுரம். இதில் கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் என்பதற்கு அந்த கறவைகள் எல்லாம் எங்களுக்கு வேண்டிய ஞான குருக்களை போன்றவர்கள். குரு தான் என்ன பண்ணுவார், அப்படியே போனார்னா யாராவது தன்னை தொடர்ந்து வந்தால் ஏன் என்னை தொடர்ந்து வருகிறாய் என்று கேட்காமல் ஓரிடத்திலே சென்று அமர்வார்கள். அப்படி சென்று அமர்கிற பொழுது பின்தொடர்ந்து செல்லுகின்றவர்கள், அடியேன் சுவாமி, நான் உங்களிடத்திலே ஞானத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறேன், அனுஷ்டானங்களை தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், ஞானம் அனுஷ்டானம் என்ற இந்த இரண்டும் எங்களுக்கு தாங்கள் போதிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இங்கு அந்த குருக்களுடைய இலக்கணத்தை பார்க்கின்ற பொழுது குருக்கள் ஆச்சாரியர்கள் ஞானம் அனுஷ்டானம் என்ற இரண்டையும் இரண்டு கண்களாக கொண்டவர்கள். அதாவது ஒரு பறவை பறப்பதற்கு எப்படி இரண்டு சிறகுகள் இறகுகள் வேண்டுமோ அதை போல குரு ஒருவர் ஞானோபதேசம் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு இந்த ஞானம் இருக்க வேண்டும், அனுஷ்டானங்களும் இருக்க வேண்டும். அதான் சிலது அந்தந்த குருக்களை பொறுத்து. குருவும் ஒருத்தர் இருந்தார், போனார், உக்காந்தாரு. ஒருத்தன் போனால், சுவாமி நான் உங்களிடத்திலே ஞானோபதேசம் பெற விரும்புகிறேன் அப்படின்னா, சரி மிகவும் நல்லது, எனக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ அந்த கேள்விக்கு பதில் சொன்னால் உடனே நான் உன்னை என்னுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். சரி சுவாமி கேளுங்க. உடனே அவர் கேட்டாரா, கடவுள் எங்கே இருக்கிறார் என்று பட்டியலிட்டு காட்டு அப்படின்னாராம். கடவுள் எங்கெங்கே இருக்கிறார்? சாதாரணமானவனாக இருந்தால் என்ன பண்ணலாம், அந்த கோயில் இருக்கார், திருப்பதியில் இருக்கார், ஸ்ரீரங்கத்தில் இருக்கார், வேலூரில் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கார், அதே மாதிரி காஞ்சிபுரத்தில் ஒரு வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போவான். அப்படி இல்லைன்னா ஏதாவது தூணிலையும் இருக்கிறார் துரும்பிலையும் இருக்கிறார்னு கூட சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அவன் என்ன பண்ணான்னா, சுவாமி கடவுள் எங்கே இல்லை என்று நீங்கள் சொல்லுங்கள், கடவுள் எங்கே இல்லை என்று நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கு பிறகு கடவுள் இருக்கிற இடத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு நான்.
அப்போ வந்து கேட்ட உடனே குருவுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் கேட்ட கேள்வியை வச்சே என்ன, இவன் வந்து அவரை மடக்கிட்டான், ஆகினாலே இவன் நம்முடைய சிஷ்யனாக வருவதற்கு தகுதியுடையவன் என்று ஏற்றுக்கொண்டார். அதுபோல இந்த கறவைகள் பின்னாலே சென்று கொண்டிருந்தால் கூட ஏன் வருகிறாய் என்று கேட்பதில்லை. அதே போல வள்ளல் பெரும் பசுக்கள்னு பார்த்தோம். இவையெல்லாம் மிகுதியாக பாலை பொழிந்து தருகின்ற பசுக்கள். ஆகையினாலே தாங்கள் முதலிலே நிறைய புல்லை உண்டு அதை ஜீரணம் செய்து கொண்டு நீர் குடித்து அங்கே தொழுவத்திலே சென்று சேர்ந்தால்தான் தன்னாலே தன்னை வளர்த்து வருகின்றவர்களுக்கு மிகுதியான பாலை புழிந்து தர முடியும் என்ற அந்த கர்ம யோகத்தை செய்கின்றன. ஆகையினால் எங்களிடத்தில் அந்த கர்ம யோகம் இருக்கிறது. கர்மயோகம் என்று சொல்லுகிற பொழுது பகவான் கிருஷ்ணர் தன்னை ஒரு கர்மயோகி என்று சொல்லிக்கொள்ள மிகவும் விருப்பப்படுவார். அந்த கர்ம யோகம் என்பதை பற்றி அர்ஜுனனுக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார். சொல்லிக்கொண்டு வருகிற பொழுது, அர்ஜுனா, கர்மயோகம் மிகவும் நல்லது, ஞானம் இருந்தாலும் இல்லை என்றாலும் பரவாயில்லை, பக்தி இருந்தால் போதும் என்று ஒவ்வொன்றையும் முக்கியம் முக்கியம் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார். அப்படி சொல்லிக்கொண்டு வருகிற பொழுது கர்மயோகிகளும் மிகவும் சிறந்தவர் ஜனகர், ஜனக மகரிஷின்னு சொல்றார். ஜனகர் யாரு? சீதாவினுடைய தாய் அப்பா. அப்போ அவரை நல்ல கர்மயோகி என்று சொல்லுகிற பொழுது அர்ஜுனனுக்கு ஜனகரை பற்றி தெரியவில்லை. ஆகினால் தெரியாததுனால யாரு ஜனகர்னு தெரியலன்னு அப்படி இப்படி முன்ன பின்ன பார்த்தானா. உடனே அதை அப்படியே விட்டுட்டு, இல்லை என்றால் என்னை பார், நான் ஒரு சிறந்த கர்மயோகி என்று சொல்லுகிறார். ஆக எப்படி அவர் ஒரு சிறந்த கர்மயோகினா, நம்ம ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த பசுக்கள் எல்லாம் கன்றை ஈன்கின்ற பொழுது என்ன பண்ணாது, அதுக்கு பால் குடிக்க தெரியாது. அப்படி பால் கொடுக்க தெரியாமல் அப்படி இப்படி துள்ளி திரிந்து கொண்ட இருந்த கன்றினை பார்த்து அதை அருகிலே கொண்டு போய் தன்னுடைய இடது கையை அதன் மேலே வைத்துக்கொண்டு அந்த பசுவினுடைய மடியிலே இவர் வாயை வைத்து அதை என்ன பண்ணுவார், அப்படியே சுவைத்து குடிப்பார். அதை பார்த்து கன்றுகள் எல்லாம் இப்படித்தான் நாம் பால் பருக வேண்டும் என்று நினைத்து பாலை தன்னுடைய தாயினுடைய மடியிலே இருந்து பருகத் தொடங்கியது. அதே மாதிரி நீர் குடிக்க வேண்டும். அந்த பெரிய தொட்டியிலே நீர் இருக்கிற போது எப்படி குடிப்பது என்று தெரியாது. இவர் வேறு ஒரு நிலையிலே இருந்து கொண்டு அந்த ஒரு பாத்திரத்திலே நீரை வைத்து அதை தன்னுடைய இரண்டு வாய்களாலேயும் குனிந்து அதை உறிஞ்சி குடிப்பார். அதை பார்த்து அந்த கன்றுகள் தெரிந்து கொண்டன. ஏன்னா தான் வளர்க்கின்ற அந்த பசுக்களுக்கும் கன்றுகளுக்கும் இவையெல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்பது மேய்க்கின்ற அவருடைய கடமை. ஆகையினால் அந்த கடமையை நான் தவறாமல் செய்கின்றேன் என்று சொன்னதோடு பின்னாடி வந்து மகாபாரத போர் வந்தது இல்லையா? அந்த மகாபாரத போர் வருகிற பொழுது அர்ஜுனனுக்கு சாரதியாக சென்று கொண்டிருக்கிறார் பகவான். அப்படி ஒவ்வொரு நாளும் அந்த பாரத போர் முடிந்து விட்ட பிறகு எல்லோரும் சென்று அவர்களுடைய அந்த பாசறையிலே தங்குவார்கள். யுத்தம் முடிஞ்சிட்ட பிறகு அவரவர்களுக்கு என்று தனித்தனி கூடாரங்கள் போடப்பட்டு அவரவர்கள் அங்கங்கே தனித்தனியாக இருப்பார்கள். ஆக அந்த போர் செய்து விட்டு வந்த களைப்பினாலே அவரவர்கள் மேற்கொண்டு தங்களுடைய அந்த அது இது ஸ்நானம் செய்வது போன்றவற்றிலே ஈடுபடுவார்கள். ஆனால் பகவான் கிருஷ்ணர் என்ன செய்வாராம், அந்த குதிரைகளை எல்லாம் இழுத்து கொண்டு போய் அவைகளை எல்லாம் நீர் குடிக்க வைத்து அதற்கு பிறகு அந்த குதிரை லாயத்திலே அவற்றை எல்லாம் கட்டிவிட்டு அதன் பிறகுதான் தான் செய்ய வேண்டிய அந்த தனக்கு செய்து கொள்ள வேண்டியற்றை செய்வார். அப்போ இது என்னது? இது கர்மயோகம். அவர் வந்தது ஒரு தேரோட்டியா. இவர் அங்கே இருந்து கொண்டு, டேய் நான் தான் இவ்வளோ நேரம் தேர் சேர்த்துக்கினேன், எல்லாம் பண்ணி போய் எவன்னா அந்த குதிரைக்கு தண்ணி காட்டுங்கடா அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்டையும் சொல்லலை, சொன்னதா அங்கே பாரதத்தில் இல்லை. இவரே போகிறாரு, இவரே அந்த குதிரைகளுக்கு தண்ணீர் காட்டுகிறார் என்கிற பொழுது அங்கே பகவான் கிருஷ்ணர் எப்படி ஒரு கர்மயோகியாக இருந்தார் என்பதை பார்க்க முடிகிறது. அதே போல நாங்கள் எல்லாம் கர்மயோகிகள் என்று சொல்லி எங்களுக்கு ஞானம்தான் இல்லை, ஆனால் பக்தியும் உண்டு. ஆக இந்த கர்மயோகத்தை கொண்டு அந்த பக்தி நிலையிலே ஈடுபட்டு உன்னை நாங்கள் எப்பொழுதும் தொழுது கொண்டே இருப்பதனாலே எங்களுக்கு வேறு எந்த அனுஷ்டானங்களையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு இந்த அனுபவமே போதுமானது என்று இந்த பெண்கள் அங்கே கண்ணனுக்கு பதில் சொல்லுகிறார்கள் என்று நாம் இங்கே எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகையினாலே இது மிகவும் அற்புதமான ஒரு பாசுரம். நாளைக்கு இரட்டை பாசுரங்கள் என்று சிற்றஞ்சிறுகாலே அவனுடைய பொருள் பல முறை சொல்லிகிட்ருக்கோம். அதே மாதிரி வங்கக்கடல் கடைஞ்சியும் சொல்லி நாளைக்கு சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆகையினால நாளைக்கும் வந்து விடுங்கள். வந்து இந்த விழா, இது நிறைவு விழா. நிறைவு விழாவிலே எல்லாம் மங்களம் பாடி முடித்து கொள்ளலாம். ஆகினாலே இத்தனை நாட்களாக தொடர்ந்து வந்தீர்கள், நாளையும் வந்து தொடர்ந்து வந்து இந்த விழாவானது இந்த உபன்யாசம் வேணும்னா உபன்யாசம்தான். இதுக்கு முன்னாடிலாம் எல்லாம் என்னென்ன பண்ணுவாங்க, அந்த இது நடந்தாவே போன வருஷம் கூட அந்த கூடாரவல்லிக்காக வளையல், அந்த மாங்கல்யம் அது இதெல்லாம் கொண்டு வந்து நிறைய பேர் கொடுத்தாங்க. இப்போல்லாம் அந்த இது ருச்சி குறைஞ்சி போச்சு.
காலையில் கொடுத்தீங்க. காலையில் அங்கே கல்யாணம் பண்ணுறவங்க கொடுத்தாங்க.
இல்ல, கூடாரவல்லி அன்னைக்கே கொடுத்தோம்.
அதாம்மா நேற்று கூடாரவல்லி நாங்கள் என்ன பண்ணோம், அடுத்த நாள் தான் வந்து கொடுத்தோம். போன வருஷம் அந்த அம்மாலாம் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை கூட பார்த்து பண்ணணுன்னாங்க. இல்லைம்மா நீங்கள் போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்கணும். அதனால் பொதுவாகவே என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஏதாவது ஒரு டிவி முன்னால் போய் உக்காந்துக்கணும், அதை பண்ணால் போதும், இது என்ன வேறு வழி இல்லை, இவர் சாமியார் ஏதோ சொல்லி கிடக்கிறாரு அப்படின்ட்டு சில பேர் வந்து நினைக்கிறாங்க. அதெல்லாம் மிகவும் இல்லை.
நாளைக்கும் இதே டைமுங்களா?
நாளைக்கு இதே டைம் தான்மா, 6:30 மணிக்குமா. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து 6:35க்கு தொடங்கிட்டேன்.
சரி.
35-40 நிமிஷம் முதல் வீடியோ நான் போட்டுட்ருக்கேன். ஆனால் இதே நேரத்துக்கு வாங்க, இதே மாதிரியே நம்ம முடிச்சிடலாம். சரி, ஆகையினால இப்போ ஒரு கூட்டம் என்கின்ற பொழுது ஏற்றம் இறக்கம், உயர்வு தாழ்வு, நல்லது கெட்டது, ஞானம் அஞ்ஞானம் எல்லாம் இருக்கும். கடைசி என்னன்னா இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இப்போ கர்மயோகத்தை மட்டும் சரியாக ஒருவன் செய்துவிட்டால் நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம், அந்த கர்மயோகத்தை செய்தவர்களுக்கு கண்டிப்பாக சொர்க்கம் கிடைக்கும். கர்மயோகத்தோடு சேர்ந்து ஞான யோகத்திலும் ஒருவர் வல்லவராக இருந்தால் அவர்களுக்கு அந்த சத்திய யோகத்திலே சென்று வாழ்வதற்குரிய யோகம் கிடைக்கும். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம் என்ற மூன்றிலேயும் சிறந்து இருக்கின்றவர்களுக்கு கண்டிப்பாக அந்த பரமபதம் கிடைக்கும். ஆகையினாலே எங்களிடத்திலே ஞானம் இல்லை என்றாலும் அனுபவ ஞானம் இருக்கிறது. கர்மயோகத்தை செய்கிறோம், பக்தியுடன் இருக்கிறோம். ஆகையினாலே தான் எங்களுக்கு எப்பொழுதுமே உன்னுடைய தொடர்பானது விட்டு போகாமல் இருக்கும் என்பதை இந்த பாடலிலே அந்த பெண்கள் மிகவும் உள்ளார்த்தமாக, உள்ளுரை பொருளாக, சோபதார்த்தமாக எடுத்துச் சொல்லுகிறார்கள். ஆக இந்த பாடலுடைய இந்த கருத்து சிறப்பாக இன்றைக்கு முடிவடைந்தது. செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவுருள் பெற்று எல்லோரும் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மனே நமக.